விடுமுறை தினத்தை கொண்டாட குற்றாலத்தில் குடும்பம் குடும்பமாக குவிந்த சுற்றுலா பயணிகள் அருவியில் ஆனந்த குளியலிட்டு மகிழ்ந்து வருகின்றனர். இதுகுறித்து களத்திலிருந்து எமது செய்தியாளர் கணேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கணேஷ், கூடுதல் விவரம்.
தென்னகத்தின் ஸ்பா என்று அழைக்கப்படுவதும் ஏழைகளின் ஊட்டி என்ற அழைக்கப்படக்கூடிய குற்றாலம் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் இயற்கை எழில் சூழ அமைந்துள்ளது. இங்கு உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவி என பல்வேறு அருவிகள் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கேரளா மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை துவங்கியது முதல் குற்றாலத்தில் சீசன் களைகட்ட துவங்கும். அப்போது குற்றாலத்தில் உள்ள மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டும். இதில் குளித்து மகிழ்வதற்காக தமிழகம் மட்டுமல்லாது பிற மாநிலங்கள், வெளிநாட்டினர் என பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தந்து குளித்து மகிழ்வது வழக்கம். இதேபோன்று இந்த ஆண்டிற்கான குற்றால சீசன் தற்போது துவங்கி களை கட்டி வருகிறது. குற்றாலத்தில் உள்ள மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீராக இருந்து வரும் நிலையில் விடுமுறை தினமான இன்று குற்றால அருவிகளில் குளிப்பதற்காக காலை முதலே சுற்றுலா பயணிகளின் கூட்டம் வருகை தந்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக குற்றாலம் மெயின் அருவியில் சீரிப்பாயும் வெள்ளியாய் பாய்ந்து வரும் அருவி நீரில் குளித்து மகிழ்வதற்காக சுற்றுலா பயணிகள் திரண்டு வந்து உற்சாகமாக குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். இதேபோன்று ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளிலும் குளிப்பதற்காக சுற்றுலா பயணிகள் கூட்டம் படையெடுத்து வருகிறது. மேலும் இங்கு விற்கக்கூடிய அரிய வகை மூலிகை பழங்களான ரம்டான், மங்குஸ்தான், துரியன் பழம் உள்ளிட்ட பல வகைகளையும் மாம்பழம் போன்ற விரோதமான பழங்களையும் வாங்கி சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். தற்போது குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளுக்கும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் படையெடுத்து வருவதால் இங்குள்ள வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மாலை முரசு செய்திகளுக்காக குற்றாலம் மெயின் அருவிக்கரை பகுதியிலிருந்து மாவட்ட செய்தியாளர் எம். கணேஷ்குமார்.